ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரீசெண்டாக ஓடிடியில் ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்க Alanguன்னு ஒரு மூவி. இந்த மூவி ஒரு ட்ரூ இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டிருக்கு. என்னதான் இது ஒரு லோ பட்ஜெட் மூவியாக இருந்தாலும் நல்ல கதைக்களம் கொண்டு திரைக்கதை அமைச்சிருக்காங்க. ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக நம்ம மூவிக்குள்ளே போகலாம். மூவியோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோவான தர்மனை காட்டுறாங்க. இவர் மலைப்பகுதியை சேர்ந்த ஒரு மலைவாழ் மக்கள் இனத்தவர். அந்த சமூகத்திலே கொஞ்சம் படிச்ச ஆள்னாலும் பார்த்தா தர்மன் தான் டிப்ளமோ வரையும் படிச்சுட்டு இருக்காரு. அண்ட் இவரோட தந்தை காலமான ஒரு கம்யூனிஸ்ட்வாதி. அவரோட வழியிலே தான் இவரும் கம்யூனிஸ்ட் பேசி தெரிஞ்சிட்டு இருப்பாரு. பொதுவாக சில இடங்கள்ல தாழ்ந்த சமூகத்துல இருக்கிறவங்கள உயர் சமூகத்துல இருக்கிறவங்க அடக்கி ஆளுவாங்க. அண்ட் அவங்களுக்கு மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி சில இங்க விஷயம் நடக்குது. கதையோட வில்லனான பிரசிடென்ட்டை காட்டுறாங்க. இவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. மகளுக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்காரு நம்ம செம்பியன் வினோத். இவருக்கு ஒரு தம்பியும் இருக்காங்க. அவரோட பேரு பிலிப். இவர் தான் நம்ம பிரசிடென்ட்டுக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் எல்லாமே. பிரசிடென்ட் சின்ன வயசுலயே தாய் தந்தையை இழந்து தனியா தான் வளர்ந்தாரு. ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு மேலேயும் வந்திருக்காரு. அண்ட் கட்ட பஞ்சாயத்து அடிதடின்னு சொல்லிட்டு அரசியல் மூலமா வந்துட்டு பெரிய கவுன்சிலரும் ஆனாரு. அதுக்கப்புறம் அவருக்கு கல்யாணமும் நடந்தது. பட் ஆனா ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தை இல்ல. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்தனால தான் அவங்க மகள் மேல அவர் பைத்தியமா இருக்காரு. ஒரு நாள் தர்மனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வேலை செஞ்சுட்டு இருக்கப்ப அவங்க ஓனர் பாத்தீங்கன்னா அங்க ஒரு மூட்டை இருக்கு, அதை எடுத்துட்டு போய் புதைச்சிருங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க போய் அந்த மூட்டையை பார்த்தா அந்த மூட்டையில ரத்தக்கரையா இருக்கும். அது உள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் தெரியாது. சரி சொன்ன வேலையை செய்யலாம் சொல்லிட்டு அதை புதைக்கலாம் சொல்லிட்டு போவாங்க. அங்க போய் ஓபன் பண்ணி பாக்குறப்ப தெரியும் அது உள்ள ஒரு நாய் இருக்கும். தொட்டு பார்த்தா அந்த நாய்க்கு உயிரும் இருக்கும். உடனே தர்மன் ஓடி போய் கொட்டாங்குச்சியில கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த நாய்க்கு தருவாரு. அந்த நாய் குடிச்சிட்டு ஏஞ்சி நின்றும். இதை பாக்குற தர்மனுக்கும் அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்பவே சந்தோஷம், அந்த நாய் உயிரோட இருக்கு, ஆயுசு கெட்டின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல அந்த ஓனர் அங்க வந்துருவாரு. என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்பாரு. இல்லைங்கன்னா அந்த நாய்க்கு உயிர் இருக்கு அப்படின்னு. ஏன் அந்த நாயை நான் உனக்கு கொல்ல தானே சொன்னேன், அதுக்கு சீக்கு வந்துருச்சு, இந்த மாதிரி எதை எதையோ தின்னுட்டு அதனால தான் அதுக்கு விஷம் வச்சேன், அப்படியும் அது சாவல, ஸோ கழுத்துல சுருக்க போட்டு அதை சாவடிச்சிருங்க, எக்ஸ்ட்ரா வேணா 200 ரூபா தரேன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிடுவாரு. சும்மா நம்ம தர்மனோட ஃப்ரெண்டும் பாத்தீங்கன்னா சுருக்கு போடுறதுக்கு ரெடி ஆவாங்க. பட் தர்மன் தான் பாத்தீங்கன்னா எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அந்த நாயை காட்டுக்குள்ள விட்டுருவாரு. மனுஷங்க வாழ்ற உலகத்துல இங்க நீ வாழ்றதும் நான் வாழ்றதும் ரொம்பவே கஷ்டம் தான். ஸோ உன் உயிரை காப்பாத்திக்க சொல்லிட்டு அந்த நாயை அங்கேயே விட்டு வந்துருவாரு. ஆனா அந்த நாய் பாத்தீங்கன்னா இவர் பின்னாடியே தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். கடைசியில் அவர் வீடு வரையுமே வந்துரும். நம்ம தர்மனுக்கு அந்த நாயை பார்த்த உடனே ஆசை வந்துடும். ஸோ அந்த நாயை இவரே வளர்க்கலாம்னு சொல்லிட்டு நினைப்பாரு. அவங்க வீட்லயும் பாத்தீங்கன்னா இந்த நாயை பிடிச்சி போயிடும். சோறுலாம் வேற வைப்பாங்க. ஒரு நாள் தர்மன் வேலைக்கு போறப்ப இந்த நாயையும் கூட்டு போவாரு. அந்த நாய்க்கு காளின்னு பேரும் வச்சிருப்பாரு. இந்த நாயை பாக்குற ஓனர் இதை அன்னைக்கே கொல்ல சொன்னால ஏன் கொல்லலன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்ல நான் அது உயிரோட இருந்தது நானே வளர்க்கலாம்னு நினைச்சிட்டேன்னு. என்னை எதிர்த்து பேசுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாய் வெளில கிளம்புங்க சொல்லிட்டு அவர் அடிச்சு தட்டிடுவாரு. இந்த வேலை இல்லைன்னா 1000 வேலைன்னு சொல்லிட்டு தர்மன் அந்த வேலையை விட்டு வந்துருவாரு. வீட்டுக்கு போன உடனே அவரோட தங்கச்சி காளிக்கு சோறு வைக்கும். பட் ஆனா காளி சாப்பிடாது. ஆனா தர்மன் வச்ச உடனே காளி பாத்தீங்கன்னா அந்த சாப்பாடை சாப்பிடும். இதனால இது ஓனாயா இருந்ததுன்னா நீ எங்க விட்டாலும் உன் பின்னாடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் கிட்ட அவங்க தங்கச்சி பெட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தர்மனும் அந்த நாயை விட்டுட்டு வந்துருவாரு. சாரி, காளியை விட்டுட்டு வந்துருவாரு. அண்ட் அடுத்த நாளே சொல்லி வச்ச மாதிரியே காளி எப்படியோ மோப்பம் பிடிச்சி தர்மனோட வீட்டுக்கே வந்துரும். சோ இது இவரோட நாய் தான் சொல்லிட்டு அவங்க தங்கச்சி அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட் சீன்ல போலீஸ் ஸ்டேஷன்ல தர்மனோட அம்மா உட்காந்துட்டு இருப்பாங்க. யானையை விரட்டுறதுக்காக நாட்டுக்குண்டு வீசினாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கிற ஒரே விளை நிலத்தையும் யானை எப்படியோ சீரழிக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க நாட்டுக்குண்டு வீசிருப்பாங்க. இது வந்து பெரிய கேஸ் ஆகும், அதனால நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அம்மாக்கு பதிலா உன் மேல கேஸ் போடுவான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப நம்ம தாய் மாமனான காளி வெங்கட் தான் சொல்லுவாரு, இல்ல சார் அவன் படிக்கிற பையன், அவனை விட்டுருங்க, என்ன ஃபைனோ அதை பண்ணிடுறோம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. மேல இந்த ஒரு நிலத்தை கட்டி அழுவு வேணா, நம்ம கீழே போயிட்டு வேற வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் சொல்லிட்டு தர்மன் சொல்லுவாரு.
அதே நேரத்தில் கடன்காரனும் பார்த்தீங்கன்னா கொடுத்த கடனை கேட்கறதுக்காக வந்திருப்பாங்க. படிச்சு நல்ல வேலைக்கு போய் கடனை அடைப்பான்னு நினைச்சோம், ஆனால் இவன் படிக்கவே போக மாட்டான் அப்படின்னு சொல்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாஷ்பேக் காட்டுவாங்க. அதாவது இவர் கம்யூனிஸ்ட் பேசுனால காலேஜ்ல இருந்து இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கடன் அது இதுன்னு அதிக பிரச்சனை இவங்களுக்கு இருக்கிறதுனால இவரு கொஞ்சம் வெளியில போயிட்டு வேலை செஞ்சு காசு சம்பாதிக்கலாம் நினைப்பாரு. அதுக்காக அவங்க மாமா கிட்ட ஐடியாவும் கேட்பாரு. டவுன்ல பிரசிடென்ட் டெண்டர் எடுத்து நடத்துறதாகவும் அங்க போய் வேலை செஞ்சா மேபி நம்மளோட கடனை அடைச்சிடலாம் சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்புவாங்க. இவர் வெளியூர்ல போய் வேலை செய்யறதுக்கு அவங்க அம்மாவுக்கு உடன்பாடு கிடையாது. பட் இருந்தாலும் கடன் அடைக்கணுமே சொல்லிட்டு இவர் அவங்க அம்மாவோட பேச்சை எதிர்த்தும் போய் செய்வார். கூட அவர் வளர்க்குற அந்த காளியையும் கூட்டு போயிடுவாரு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அவர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ இவருக்கு சம்பளம் 1000, ஆனால் 700 தான் தருவாங்க. ஸோ 300 ரூபா பிடிப்பு எங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அது மேஸ்திரி ஃபீஸ்ன்னுவாங்க. இதை பத்தி அங்க இருக்கிற பிலிப் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு. எல்லாமே அப்படிதான், கொடுத்ததை வாங்கிட்டு வேலை செய்யறதுனா செய்யலைன்னா மூடிட்டு கிளம்ப சொல்லிட்டு அவனும் அங்க அசிங்கப்படுத்துவான். பட் இவனால எதுவுமே பண்ண முடியாது. அந்த டேவோட ஈவினிங்ல பிரசிடென்டோட பொண்ணுக்கு பர்த்டே பார்ட்டி நடந்துட்டு இருக்கும். அதுவும் நல்லா சின்சியரா சூப்பராகவே போயிட்டு இருக்கும். பர்த்டே முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட பொண்ணு அவங்க அப்பாவை தேடி பாத்தீங்கன்னா அங்கிருந்து போயிட்டு இருப்பா. அந்த நேரத்துல கேட்டு கதவை திறக்கிறப்ப வெளியில ஒரு வெறிநாய் அந்த பொண்ணை கடிச்சிருது. இதனால சிவியர் இன்ஜுரியும் ஆயிடுது. அந்த பொண்ணு அங்க மயக்க போட்டு விழுந்துடுறா. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. அங்க போயிட்டு ட்ரீட்மெண்ட்டும் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல, பயப்படுற மாதிரி ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி டாக்டரும் சொல்லிடுறாரு. பாப்பா கண்ணு முடிச்சு எழுஞ்ச உடனே ஒரு நாயோட சத்தம் கேட்கும். அதை கேட்டுட்டு அவ லைட்டா பயப்படுவா. அந்த நாயை தத்தலாம் சொல்லிட்டு இவர் போய் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் ராபிஸ் நோயால பாதிக்கப்பட்டிருப்பான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தன்னோட பொண்ணுக்கு இப்படி ஆயிடுமோ சொல்லிட்டு பொண்ணை கூட்டு போலாம் நினைப்பாரு. டாக்டர் என்ன சொல்லுவாருன்னா, அவங்க கொஞ்சம் பயந்துருக்காங்க, அவங்களை சுத்தி மேக்ஸிமம் நாயோட சவுண்ட் இல்லாம பாத்துங்க அப்படின்னுவாங்க. இந்த பிரசிடென்ட் பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான் பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள இருக்கிற எல்லா நாயும் அடிச்சு கொள்ளுங்கன்றுவான். இந்த வேலையை வேற பிலிப் கிட்ட கொடுத்துருவான். அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு நாய்க்கு 2000 ரூபான்ற மாதிரி பாத்தீங்கன்னா அங்க அனௌன்ஸ் பண்ணிடுவான். இதனால ஊர்ல வேலை இல்லாதவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா நாயை அடிச்சு கொள்றதுக்காக கிளம்பிடுவானுங்க. பாரபட்சம் பார்க்காம தெரு நாய்ங்க வீட்டு நாய்ங்கன்னு சொல்லிட்டு எல்லா நாயும் அடிச்சு கொண்டுட்டு 2000 ரூபா 2000 ரூபா நிறைய பேர் வாங்கிட்டு போவானுங்க. இந்த மாதிரி நிறைய நாய்ங்க ஊருக்குள்ள செத்து கிடக்கிறத பார்க்க தர்மனுக்கு கொஞ்சம் பயம் வந்துடும். காளிக்கு ஏதோ ஆயிடுமோன்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டில் போயிட்டு காளியை தேடி பார்த்தா காளி இருக்காது. இவரும் பயந்துருவாரு. ஸோ பக்கத்தில் அங்கங்க தேடி பார்க்கலாம் சொல்லிட்டு அலைஞ்சு அலைஞ்சு தேடுவாரு. காளி கிடைக்கவே கிடைக்காது. நைட்டு ஃபுல்லா தேடியும் காளி எங்கேயுமே கிடைச்சிருக்காது. தர்மனோட ஃப்ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்குள்ள காளி இருக்கிறத பார்த்துருவாரு. அதை ஃபாலோ பண்ணிட்டு போனா அது ஸ்ட்ரைட்டா அந்த பிரசிடென்ட்டோட ஆஃபீஸுக்கு தான் போவோம். அங்க போயிட்டு இந்த மாதிரி எங்களோட நாயை நீங்க பிடிச்சிட்டு வந்தீங்க, நாயை மட்டும் கொடுங்க, நாங்க எடுத்துட்டு போயிடும் அப்படின்னுவாங்க. பட் அங்க இருக்கிறவங்க தரமாட்டாங்க. அங்க பிலிப் தான் இருப்பாரு. ஆல்ரெடி பிலிப்க்கு நம்ம ஹீரோ கண்டா பிடிக்காது. நீ இங்க இருந்து கிளம்புனா உன் நாயை உன் கண்ணு முன்னாடியே கொன்றுவான் அப்படின்னுவாரு. என் காளி இல்லாம நான் இங்கிருந்து நகர மாட்டேன் அவன் சொல்ல பிலிப் பாத்தீங்கன்னா நாயை கொண்டு வான்னு சொல்லிட்டு அவன் ஆள் அனுப்புவான். அந்த நாயை அவன் கண்ணு முன்னாடியே வெட்டணும்னு சொல்றப்ப நம்ம தர்மனுக்கு கோவம் வந்துரும். உடனே பாத்தீங்கன்னா அடிச்சிருவான். அவன் மேல கைப்பட்ட உடனே பிலிப்க்கு ரொம்பவே கோவம் வந்துரும். ஒருத்தன் நம்மள அடிச்சிட்டானே சொல்லிட்டு, அதுவும் பாத்தீங்கன்னா தாழ்ந்தப்பட்ட ஜாதியில ஒருத்தன் அடிச்சிட்டானேன்றப்ப இன்னும் அவன் வெறியாயிடும். ஒருத்தன் கூட உயிரோட வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க பெரிய சண்டை நடக்கும். அந்த சண்டையில பிலிப்போட கையை வெட்டப்பட்டுருது. இதுக்கப்புறம் இங்க இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து தர்மன் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் ஓடிடுறானுங்க. ஓடுறப்ப பாத்தீங்கன்னா அந்த லாரியில அடப்பட்டு இருக்க நாயையும் திறந்து விட்டுருவாரு நம்ம தர்மன். அங்க இருந்து தப்பிச்சு போய் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க தாய் மாமன் கிட்ட சொல்லுவாரு. அவங்க தாய் மாமன் அங்க இருக்க ஒரு கம்யூனிஸ்ட் ஆளு கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. ஆல்ரெடி ஊருக்குள்ள எல்லாருமே உங்களை தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் நீங்க சாலை வழியா போனா கண்டிப்பா மாட்டிப்பீங்க, காட்டு வழியா இறங்கி போறதா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஒரு ஐடியா கொடுப்பாரு. அவர் சொன்ன மாதிரியே பிரசிடென்ட் இவங்களை தேடுறதுக்காக ஆளுங்களை இறக்கிருப்பாங்க. அவங்களும் வளைச்சு வளைச்சு தேடிட்டு இருப்பானுங்க.
இவங்களும் அதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் காட்டுக்குள்ள போறதான் சரி சொல்லிட்டு காட்டுக்குள்ள மொத்தமா இறங்கிடுவாங்க. அதே நேரத்தில் பிரசிடென்ட்டுக்கு கண்டனம் தெரிவிக்கிற விதமா ப்ளூ கிராஸ்ல இருந்து ஒரு மேடம் வந்திருப்பாங்க. நீங்க தொடர்ந்து நாய்களை கொல்றதை என்கரேஜ் பண்ணீங்கன்னா நீங்க நிறைய இடத்துல பதில் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க கண்டிச்சு அனுப்புவாங்க. நம்ம தாய் மாமா காட்டுக்குள்ள இருக்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ரூட் வழியா போனா நம்ம அந்த மலை கிராமத்துக்கு போலாம்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவரும் ஒரு ரூட் சொல்லுவாரு. ஏன் காட்டுக்குள்ள போறீங்க, ஏதாச்சும் பிரச்சனை சொல்லிட்டு கேட்பாங்க. அவரும் பாத்தீங்கன்னா மழுப்பிடுவாரு. பிரசிடென்டோட ஆளும் அந்த ஊருக்குள்ள இருக்கிற போலீஸ்காரனுக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி அந்த பசங்க மாட்டினா எங்க கிட்ட சொல்லுங்கன்ட்டு போயிடுவான். பிரசிடென்டோட மகளும் பாத்தீங்கன்னா முழுசா குணமாயிட்டு டிஸ்சார்ஜ் ஆயிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. காட்டுக்குள்ள தர்மனை பாத்தீங்களா சொல்லிட்டு அதே ஆள் கிட்ட கேட்க ஆமா இந்த வழியா தான் போனாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவனும் போட்டு கொடுத்துருவான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆள் எல்லாமே காட்டுக்குள்ள இறங்கிடுவாங்க. கூட நம்ம காளியை வச்சுட்டு அவங்களுக்கு பயந்துட்டு இவங்க அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே தான் இருப்பாங்க. நடுவுல பாம்பு கிட்ட வேற மாட்டிப்பாங்க. அதே நேரத்துல பிரசிடென்ட் நாய்களை கொலை சொன்னது பாத்தீங்கன்னா நியூஸ் வரையுமே பரவி இருக்கும். இதனால அவரோட அரசியல் வாழ்க்கை ஏதாச்சும் ஆபத்துல முடிய போதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பிரசிடென்ட் ஒரு முடிவுக்கு வருவாரு. காட்டுப்பாதை வழியா ஊருக்குள்ள போகணும்னு நினைக்கிற நம்ம ஹீரோட கேங் பாத்தீங்கன்னா யானை கிட்ட மாட்டிக்கும். அங்கிருந்து படாத பாடுபட்டு தப்பிக்கணும்னு நினைக்கிறப்ப ஒரு குகைக்குள்ள போய் வாழுவாங்க. இதுலயும் ஒரு ஓனாய் கூட்டத்துக்கிட்ட இவங்க மாட்டிப்பாங்க. அங்கிருந்து தப்பிக்கிறது இவங்களுக்கு பெரும்பாடா மாறிடும். அண்ட் ஹாஸ்பிட்டலில் கண்ணு முழிக்கிற பிலிப் பார்த்தீங்கன்னா அந்த பசங்களை கண்டுபிடிச்சினா சொல்லி கேட்பாங்க. இல்லை அவங்க காட்டு வழி பாதையாக தான் உள்ளே போயிட்டு இருக்காங்க, இன்னைக்குள்ளே கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் கண்டுபிடிங்க, நான் நேராகவே வரேன்னு சொல்லிட்டு பிலிப்பு ரொம்ப ஆக்ரோஷமா பேசுவார். நாங்கள் தான் பொண்டாட்டி புள்ளியை பார்க்கறதுக்காக இப்படி ஓடுறோம், நீ ஏன் ஒண்டி கட்ட, நீ ஏமாமா எங்க கூட சேர்ந்து ஓடுறேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா காளி வெங்கட் ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்லுவார். எனக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தது, பிறந்து கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஒரு ஃபிக்ஸ் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு மலைக்கு கீழே தான் போனோம், போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறப்ப அரை மணி நேரம் முன்னாடி கொண்டு வந்தால் காப்பாற்றிக்கலாம் சொன்னாங்க. அப்பதான் எனக்கு ரொம்பவே அழுவ வந்துச்சு. நம்ம பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இருந்தா நம்ம குழந்தையாச்சும் காப்பாத்திருக்கலாம். இப்போ இந்த ஸ்டோரி கேட்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா கண்ணை கலங்கிடுவாங்க. அதுக்கு காளி வெங்கட் சொல்லுவாரு, உங்களை தான் என்னோட பசங்களா பாக்குறேன், எனக்கு அந்த கவலை இல்லைன்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து குகையில இருந்து வெளியே வந்துட்டு அவங்க மறுபடியும் அவங்களோட பயணத்தை காலையில ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க கேங்ல இருந்து ஒருத்தன் மட்டும் தனியா மாட்டிப்பான். அந்த காட்டுக்குள்ளேயே அவனை பிடிச்சி செம்மடி அடிப்பாங்க. அவன் கத்துற கத்துற பாத்தீங்கன்னா அந்த காடே அதிரும். இது பாத்தீங்கன்னா தர்மனோட காதுலயும் விழும். அவன் காளி அந்த காட்டுக்குள்ளேயே நீ எங்கேயாச்சும் போய் பொழைச்சிக்கோ, நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். காளி அங்க விட்டுட்டு இவனுங்க பாத்தீங்கன்னா அந்த சத்தம் வர திசையை நோக்கி போவாங்க. இவனுங்க போனதுக்கு அப்புறம் அந்த கேங் இவங்களையும் பிடிச்சி வச்சு செம்மடி அடிப்பானுங்க. அதுக்கப்புறம் பிலிப் வர்றதுக்காக வெயிட் பண்ணுவானுங்க. இடையில தர்மன் கேங்ல இருக்க அந்த சின்ன பையனுக்கு ரொம்பவே தாகம் எடுக்கும். பட் தண்ணி கூட தராம அவனை போட்டு அந்த அடி அடிப்பானுங்க. அதை பாக்குற நமக்கே ரொம்ப பாவமா இருக்கும். பிலிப்க்கும் அந்த பசங்க மாட்டிக்கிட்டாங்கன்ற நியூஸ் போயிடும். அவனும் கிளம்ப ரெடி ஆயிடுவான். அதுக்கப்புறம் இவங்க பாத்தீங்கன்னா இவன் படுற கஷ்டத்தை பார்க்க முடியாம எப்படியாச்சும் கயிறு கழட்டிட்டு இங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைப்பாங்க. பிலிப் கார் எடுத்துட்டு போகலாம் நினைக்கிறப்பதான் அவனுக்கு ஒரு கை இல்லைன்றதே ஞாபகம் வரும். அதை பார்த்துட்டு அவன் மனசு ரொம்ப நொந்துருவான். அண்ட் கயிறு கழட்டிட்டு அங்கிருந்து அவங்க கிட்ட இருந்து எப்படியோ நம்ம பசங்களும் தப்பிச்சிருவாங்க. அங்கிருந்து அருவியில குதிச்சு கீழே விழுந்தோன்னு பாத்தீங்கன்னா அவங்க மாமா வந்து அவங்களை கூட்டிட்டு போயிடுவாரு. ரொம்ப அடிபட்டிருக்க அந்த சின்ன பையனை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க சொல்லிட்டு நம்ம தர்மன் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா ஊருக்குள்ள போயிடுவாரு. அதே நேரத்துல பிரசிடென்ட் இவ்வளவு நாள் அவர் பண்ண பாவத்துக்கு பாவ மன்னிப்பு கேட்டு சர்ச்சுக்கு போயிருப்பாரு. ஊருக்குள்ள போயிட்டு இருக்கப்பயே பிலிப்க்கு பசங்க தப்பிச்சிட்டாங்கன்ற நியூஸ் போயிருக்கும். இதனாலே அவன் சம காண்டாயிடுவான். டீ கடையில தர்மன் மூக்குல போட்டிருக்க ரிங்கு மாதிரி ஒரு லேடி போட்டிருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கு ஒரு டவுட் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவனுக்கு பிரசிடென்ட் கிட்ட இருந்து காலும் வரும், இந்த மாதிரி எதுவுமே பண்ணாதான் சொல்லிட்டு.
பட் கை இல்லாம இருக்கிறது நான் தானே சொல்லிட்டு இவன் பாத்தீங்கன்னா அவங்கள பழி வாங்கினே தீரணும்னு சொல்லிட்டு போவான். நைட்டு அந்த தோப்பு கிட்ட போயிட்டு பாத்தீங்கன்னா தர்மனை வர சொல்லுவான். பட் யாருமே வர மாட்டாங்க. உன் அம்மாவை நான் பிடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவையும் வெளியில கொண்டு வந்துருவான். ஆனா நம்ம எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல தர்மனோட அம்மா சூப்பராகவே ஃபைட் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் வெட்டிடுவாங்க. அதை தொடர்ந்து தர்மனும் அங்க வந்துருவான். பெரிய நாட்டு வெடிகுண்டு எடுத்து பாத்தீங்கன்னா அங்க வில்லன் கேங் மேலே வீசுவான். அவங்க எல்லாமே செதறி ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. அண்ட் தர்மன் கூட அவங்க ஊர்க்காரங்க கொஞ்சம் பேர் சேர்ந்துட்டு சண்டை போட ஆரம்பிப்பாங்க அந்த வாழைத்தோப்புக்குள்ள. ஃபைனலா பிலிப்பை பிடிச்சி கழுத்துல சுருக்க மாட்டிட்டு மரத்துல தொங்க விட்டுருவாரு நம்ம தர்மன். பட் இருந்தாலும் அந்த கைத்தை மறுபடியும் விட்டுட்டு எல்லா உசுரும் எனக்கு ஒண்ணுதான், உன் உசுரை மட்டும் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து பாத்தீங்கன்னா அவர் விடைபெறுவார். உயிர் பிச்சை வாங்கினதுனால பிலிப்பும் பாத்தீங்கன்னா ஏதோ மனசு மாறின மாதிரி தான் நமக்கும் தோணும். கொஞ்ச நாள் கழிச்சு தர்மன் அவங்க தங்கச்சி அவர் ஃப்ரெண்டு வந்து கூப்பிடுவாங்க. என்னன்னு பார்த்தா காளி வந்து ஒரு 3-4 குட்டி போட்டிருக்கும். அதை பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட். காட்டுக்குள்ள விடப்பட்ட காளி பாத்தீங்கன்னா எப்படியோ மோப்பம் முடிச்சு மறுபடியும் நம்ம தர்மனோட வீட்டுக்கே வந்திருக்கும். ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இந்த மூவியை முடிக்கிறாங்க. இந்த மூவி உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். Stay tune.